இப்போ என்ன காமிக்க போகிறேன்னா, முட்டை பொரியல் தாங்க காமிக்க போகிறேன். நாட்டு முட்டை பொரியல். இந்த சட்டி வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும். அது கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கடுகு இதெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து தூளெல்லாம் வெங்காயமும் தக்காளி இருந்தால் போட்டுக்கலாம், அப்புறம் கேரட் இருந்தால் போட்டுக்கலாம். இதை போட்டு தான் வதக்கணும் நம்ம. அந்த வெங்காயம் தக்காளி வந்து இப்படி நல்லா பிணைஞ்சி விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை அப்படியே போட்டுற வேண்டியது தான். இது முட்டை ஒரு பத்து முட்டை போல் எடுத்துக்கிட்டேன். நாட்டு முட்டைங்க, நாட்டு முட்டை தான் இது. எல்லாமே நாட்டு முட்டை. இதை நம்ம அடிச்சுக்கிட்டாலும் அடிச்சுக்கலாம். அப்புறம் அதுக்குள்ளே நல்லா அடித்து ஊற்றுனோம்னா கொஞ்சம் பொத்து பொத்துன்னு வரும். நம்ம சும்மா கூட போட்டுக்கலாம். சும்மா போட்டு அதில் கிண்டும் போதே நமக்கு தெரியும், அதெல்லாம் இதாகிடும். இந்த அலுமினிய பாத்திரம் வைக்கிறது இல்லை தான், ஆனால் இது நல்லா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஆனால் எங்கள் அப்பா வந்து அலுமினிய பாத்திரமே வைக்கக்கூடாதுன்றுவாங்க. எங்கள் வீட்டில் இந்த பாத்திரங்களே இருக்காது, ஈய பாத்திரங்களே. ஆனால் இப்போ நான் வந்து எனக்கு என்னோடய ராசிக்கு இந்த வெள்ளை இது பொருத்தமாக இருக்கும். வெள்ளி இல்லைன்னா அந்த அலுமினியம். அதனால் இது எப்படியாவது வந்து சேர்ந்துருது போல் இருக்குது. இதனால் கல் மாதிரி இருக்குது, அதனால் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த அலுமினியத்தோட இது வந்து அதில் நம்ம உணவில் சேருமா, அதனால் அப்போலேருந்து அப்படி சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் வதக்கிக்கிட்டுருங்க. இதை வதக்கின பிறகு தான் நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு எல்லாமே இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாம் அடித்து வச்சுருக்கேன் நான். ம இது மஞ்சள், மிளகு, ஜீரகம், மஞ்சள், கொஞ்சம் உப்பு தூள் அதையும் போட்டு அடித்து வச்சிடுறது. ஏன்னா உப்பே போடாமலே பொரிச்சுக்க சொல்கிறாங்க. அதை மட்டும் போட்டு நம்ம வதக்கிட்டு, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் முட்டையை போட்டு வேறு கிளறணும் இல்லையா? ஏன்னா இந்த நேரத்தில் இப்போ போய் நம்ம இந்த தூளை போட்டுறக்கூடாது. அதில் வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை, மிளகு ஜீரகம் மிளகு சேர்த்துனா கொஞ்சம் கசப்புத்தன்மை தெரியும், எண்ணெயில் பொரியும்ல. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, மஞ்சத்தூள் கொஞ்சம் சே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் கேரட்டு வச்சுருந்தீங்கன்னா போட்டுக்குங்க, சவுச்சவ் கூட போட்டுக்கலாம். நமக்கு தேவையான காய்கறிகள் ஏதாவது அதில் சேர்கிற மாதிரி இருக்கிறத நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுட்டு மஞ்சளை மட்டும் போடணும். மீதி இதை அப்படியே இந்த முட்டை கரைசலை அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். அப்படியெல்லாம் சேர்ற மாதிரி இதை ஊற்றின பிறகு தான் நம்ம வந்து இந்த தூளை ஆட் பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்குங்க. இது நமக்கு கா எவ்வளோ சேர்க்கணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு அதில் இருக்க உப்பு த உப்பே போதும். இன்னும் கொஞ்சம் நல்லா லாங்கான கரண்டியை வச்சுக்கோங்க. இது இப்படியே சுற்றணும். எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து ரொம்ப மணிமணியாக போயிட்டுனா அந்த வீட்டில் ஜென்ஸ்க்கெல்லாம் பிடிக்காது. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கணும். அந்த உருளை வந்து பெரிய பெரிய உருளையாக இருக்கணும்பாங்க. நம்ம அடிக்கடி போட்டு அதை இது பண்ணும்போது மணிமணியாக வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க அடி பிடிக்கிறதுனால. அப்பப்போ இப்படி கிண்டிக்கிட்டால் போதும். நம்ம அந்த இது ஆட்டு மூளையோடு சேர்த்து இதை பொரியல் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா இருக்கும்போது பண்ணுவாங்க. ஆனால் அது எனக்கு எப்படி அதை போட்டு இதோடு சேர்த்து தான் பண்ணணும், அவ்வளோதானா. ஒரு நாளைக்கு பண்ணணும். நாங்கள் பெரும்பாலும் ஆட்டுக்கறியே எடுக்கிறது இல்லைங்க. எப்போயாச்சும் அந்த கால் சூப்பு வைக்கிறது. ஓ என்னைக்காவது ஒரு நாள் எடுப்போம். அதான் சிக்கனும் மீனும் தான். இப்படி பண்ணுனா நல்லா உருளை உருளையாக இன்னும் பெருசாக வருங்க. இவ்வளவு தான் இந்த பொரியல். இந்த கிண்டுறதுல தான் இருக்குது. இப்படி போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கூட மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டோங்க. அது ஒன்றும் இது பண்ணாது. மஞ்சள் நல்லது தானே நமக்கு. ஏன்னா அந்த முட்டை அப்போ தான் கவுச்சி அடிக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. நாட்டு முட்டை ஒன்றும் பண்ணாது, நல்லா ருசியாக தான் இருக்கும். இது நாட்டு முட்டை வந்து வாங்கினது. ஒரு முட்டை இங்கே வந்து பத்து ரூபான்னு கொடுக்குறாங்க. அதனால் இதை இங்கே வாங்கிக்கிட்டேன். அப்புறம் நாட்டு முட்டையை வாங்கிட்டு வாங்குகிற முட்டைகளை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கழுவிடுங்க.
ஏன்னா அதில் இன்ஃபெக்ஷன் வரும். ப அப்புறம் பண்ணையிலேருந்து எடுக்கிறாங்க, அவங்க கை பல பேர் கைப்படு, அப்புறம் விற்கிறவர் கையெல்லாம் அவங்கெல்லாம் கழுவலாம் மாட்டாங்க. நேராக நம்ம வந்து கொண்டு வந்து அதை பொறுத்து ஊற்றக்கூடாது. நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அதில் மேலே எதுவும் பத்து இருந்தாலும் அப்படியே அந்த ஒரு சின்ன சுருணையை வச்சு அப்படியே அந்த பத்தெல்லாம் அந்த கரைகளை விளக்கு விளக்கியே விடணும். அப்புறம்தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இன்னும் கூட விட்டு க கிண்டிருக்கலாம், இன்னும் பெருசு பெருசாக வந்திருக்கும். இந்த அளவு இருக்குது, இது போதுமானதுங்க. இதுவே ஒருத்தர் சாப்பிட மாட்டார் தம்பி, மூணு பேருக்கு தான் பாக்கி. டாகுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சிக்கன்லாம் இல்லை, இந்த எக்கு போட்டு தான் ஒரு மூணு எக்கு போட்டு அப்படியே முட்டை சாதமாக பண்ணி போட போகிறேன். இதுதான் சொன்ன சூப்பரான முட்டை பொரியல் ரெடி. அவ்வளோதாங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். நம்ம முட்டை வந்து ஒரு மூணு ரெண்டு முட்டை பொரியல் பண்ணியோ இல்லை ஆம்லேட் போட்டோ சாப்பிட்டு நம்ம பேசாமல் இருக்கலாம், அதுவே போதுமானது. எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.